கீரை சுத்தம் பண்ணுறீங்களா? காலையில் என்ன மாவு எடுத்து வைக்க? அவங்களாம் வந்துடுவாங்க. ரெடி பண்ணி வச்சோம்னா தான் டக்கு டக்குன்னு செய்யலாம். என்ன எடுத்து வைக்க?
மாவு சோமாசா தான் நீங்கள் நிறையா செய்யணும். சோமாசாவுக்கு நான் மாவு காலையில் பிணையலை. நீ கோயிலுக்கு போயிட்டியா? நீ கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குள்ள அரிசி மாவு ஐட்டம் இடியப்ப மாவெல்லாம் இல்லைன்னாப்புல மாமா. இடியப்ப மாவு, கோதுமை மாவு, அப்புறம் என்ன மாவு, இந்த சில்லி 65 மாவு.
65 பவுட்ரு.
அந்த மாவு ஐட்டம் எதுவுமே இல்லை. வெயில் தான் அடிக்குது, ரெடி பண்ணுங்கன்னு சொன்னாப்புல. அதனால எல்லாம் இப்போ அரிசி எல்லாமே எடை போட்டு 10 10 கிலோ எடுத்து தண்ணியில் கொட்டிருக்கேன். கொல்லை பக்கம் போய் பார்த்தியா இல்லையா?
இன்னும் போகல, இப்போ தானே வந்தானா.
எல்லாம் மாவு ஐட்டம் பண்ணி ரெடி பண்ணுவோம்ப்பா.
சரி சரி.
இடியப்பத்துக்கும் ஊற வச்சிருக்கேன் பச்சரிசி. அப்புறம் இன்னொன்று என்ன ஆகுது, பொங்கல். பொங்கல் மிக்ஸுக்கும் ஊற வச்சிருக்கேன். நல்லாவே ஊறிட்டு. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இடியப்ப மாவுக்கு தான். இது நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு, 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சு உடர வச்சு போய் இடிச்சுக்கிட்டு வந்து அவிச்சு கொட்டணும். அப்புறம் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது பொங்கல் மிக்ஸுக்கு தான் ஊற வச்சுருக்கேன். இது சும்மா 1 மணி நேரம் ஊற வச்சு இது வந்து நிழல்லே உணர்த்தி நம்ம வறுத்து செய்கிறது தான், இது ரெடி பண்ணுறது தான். அதனால் இதுவும் ஊறட்டும். இதுக்கு வந்து இப்போ இது வந்து 4 கிலோ ஊற வச்சுருக்கேன் கையிலே. 4 கிலோவுக்கு வந்து 1 கிலோ பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். போதும் தானே?
ஆமாம் ஆமாம், அதுதான் அளவு.
கரெக்டான அளவு தானே? இது ரெண்டுமே இந்த அரிசியும் இந்த பருப்பும் 1 மணி நேரம் ஊற வச்சு நிழல்ல உணர்த்திட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம பொங்கல் மிக்ஸ் ரெடி பண்ணணும். எல்லாம் அரிசி பருப்பெல்லாம் ஊறுறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பாறையை போட்டுடலான்னு தேங்காயெல்லாம் நைட்டே வதக்கி அள்ளி வச்சுருந்தேன். சரி, இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் தேங்காய் பாறை போட்டு எடுத்தாச்சு. சூப்பரான தேங்காய் பாறை. அப்புறம் அந்த பக்கம் தேனி முருங்கைக்கீரை பொடிக்கு முருங்கைக்கீரை தான் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வறுத்துங்க. கரண்ட் வேறு இன்னைக்கு சடனுங்க. நான் போய் அதனால் ஜீனி அரைக்கணும், தேங்காய் அரைக்கணும். அதுக்கு சீப்பு முறுக்குக்கு அதை போய் என் பொண்ணு வீட்டில் போய் அரைச்சிருந்தேன். அது டவுன் கரண்ட் அங்கே கரண்ட் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதிரி பலகாரங்கள், மசாலா ஐட்டங்கள், இட்லி பொடி எது வேணுமோ மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு பலகாரத்துக்கு மட்டும் இன்னும் ஒரு 7 நாளைக்கு ஃப்ரீ ஷிப்பிங் போயிட்டு இருக்கு. பாய்.